எத நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க இங்க பாருங்க இந்த யூனிட் பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் என்ன வேணும் அவ்வளோ சந்தோஷமா வாழ்த்துட்டு போறாரு எல்லாரும் எனக்கு உதவியாக உதவியா இருந்தாங்கன்றாரு டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்தார் என்றார் எல்லாருமே கோஆப்ரேஷன் அப்படியே இருந்திருக்கு எனக்குரிய குறுகிய நாளில் தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு பண்ணுற படத்துக்கு என்ன அசோக் குமார் நல்லா பேசுனான் ரொம்ப நல்லா பேசுறான் ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும் டைரக்டர் என்ன பண்ணும் என்பதை ரொம்ப ஷார்ட்டா அழகா சொன்னேன் கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணும் ஈரோவுக்கு செலவு பண்ணினா புட்டுக ஹீரோ ஈரோனுக்காக நீ செலவு பண்ணணும்னு வச்சுக்கோ கதை இல்லாம நீ காலி

இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமா பண்ணிருக்கீங்க மனமறைந்து வாழ்த்துறேன் இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு மக்கள் நல்ல கதர்ந்த போட உள்ள படம் ஆனா இப்ப ஒதுக்கிட்டாங்க இப்ப பாருங்க இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடி கணக்கான செலவு படம் நான் எந்த படம்லாம் எல்லாம் சொல்ல பொதுவா சொல்றேன் இல்ல நான் சொல்ல அது ஏன்னா வம்பா வம்புப்பா சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறா அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிரு வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்ப ரப்பர் பந்து ரப்பர் பண் பெருசா கிட்டாங்க நான் ஒரு கேட்ட சொல்றேன் ரெண்டு நீ அதுலயே இருக்கு ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவன் என் தம்பி அந்த ப்ரொடியூசர் ஆனா என்ன தெரியல நான் படம் பார்த்தல பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது அதுல பல பேரு பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க இந்த படம் பெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா காரணம் என்று சொல்றாங்க அதெல்லாம் இல்லை விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான் இல்லன்னு விமர்சனம் வேணும் அதனால தான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போறீங்க இது நல்லது இருக்கிறத நல்லதா இருங்க குரல் இருந்தா குறைவா இருங்க ப்ரொடியூசர் இப்பவே அஞ்சு கோடி நம்ம ஏதோ பேனால மை போட்டோன்றதால இப்ப மை கூட போட எல்லா அதாவது ஒரு சாப்பிட போயிருந்தோம் அங்க உள்ள ஒரு போடு எழுதியிருந்தான் இங்கே சாப்பாடு நன்றா இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி நல்லா இருந்தால் வெளியிலே சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் எதுவும் குறைவு இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லு நிறைய இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால் இப்போ வந்து பெரிய படங்களில் என்ன குறையும் கோட்டை எதோ கதை கதையோட கொட்டையோ எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் பவுடர் லாஸ் ஆகிறாங்க மீது யாருக்கும் லாஸ் கிடையாது அப்ப அந்த பவுடர் சார் எவ்வளவு வேதனைப்படுவோம் அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பதாலும் அல்ல அதில் எவ்வளவு கதை இருந்தது அந்த கதையை எவ்வளவு சிக்கனா அழகாக எடுத்து சொன்னீர்கள் இந்த ரெண்டு ஜாம்பானா உட்கார்ந்துருக்காங்க உதயகுமார் பேரரசு எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க ரஜினி சாரை வச்சு எத்தனை வெற்றி படம் படம் உதயகுமார் நம்முடைய பேரரசு விஜய வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குநரும் சின்ன பட தயாரிப்பாளர் வளரணும் வாழணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்து மனம் நல்ல மனம் வாழ்த்து ஒரு மனம் வேண்டும் அந்த நல்ல மனம்தான் தொடர்ந்து எங்க சின்ன பெருசாகணும் பெருசா வரணும் ஒண்ணு இந்த படம் வெற்றி பெற்றது என்ன பண்ணுவாரு அது மணிரத்னமா இன்னொரு யாரும் டெக்னீஷியன்ஸ் இந்த செட்ட நல்ல செட்டு அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து படம் பண்ணுவார் ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியா கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த படம்ல பாருங்க அந்த அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது ஒரு யூரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட இருக்கிற எழுபத்தி அஞ்சு கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் பண்ணல சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்க இந்தியில் அடிக்க போயிட்டார் அந்த ப்ரொடியூசர் கதி என்ன எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பாரு கொஞ்சமாவது மனச வேண்டாமா நீங்க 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 படம் எடுக்க அவங்க படம் எடுக்கிறாங்க படம் லாஸ் ஆகி அந்த கடன் எடுக்க நீங்க படம் எடுச்சிங்க இதெல்லாம் நடந்துதா இல்லையா அப்ப ப்ரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றதை உணர வேண்டாமா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் நீங்க தாங்கி பிடிக்கணும் அப்பதான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் கதாசிரியர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் ஏன்னா கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர் சொல்லுவார் நீ பூவாய் இருப்பதை விட இரு ரோஜா மலர் காலையில் மலரும் பறித்து மாலையில் வாடிடும் டீக்கு பட்டுருவாங்க மலராய் இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உணர்ந்து விடும் செடியா இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை நாம் படித்து சூடிக்கொள்ளலாம் அதே போல என் தயாரிப்பாளர் செடியா இருந்து பல படங்களை தர வேண்டும் நல்ல படங்களை தர வேண்டும் தமிழ் பெருமையை காக்க வேண்டும் கார்த்திகேசன் நல்லா வருவீங்க அப்புறம் அந்த விழா பாட்டம் டிசிப்ளின்னு ஒரு டிஷர்ட் கொடுத்து அந்த யூனிட்டி இவர்கள் தான் விழித்தவர்கள் என்கிற அடையாளம் காட்டியிருக்கார் டைரக்டருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்துருக்காரு அது இன்னொரு எனக்கு ஆச்சரியம் என்னன்னா இந்த நடித்த மேலே என்ன மாடல் இருக்காங்க இந்த தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு படம் நடித்தா நம்ம ஹீரோயினுங்க ப்ரொமோஷனுக்கு நான் வர அட்வான்ஸ் அட்வான்ஸ் அவங்க நடிச்சப்படுத்தா புரொடியூசர் வேண்டாம் நமக்கு நான் என் அருமை சகோதரர்கள் என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிகையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்கள் மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்றீங்க உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் லாபம் நல்ல என் ப்ரொடியூசரையும் இயக்குனரையும் காப்பாற்று அத்தனை பேரும் டெக்னீசியன் உள்கட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்து எழுபடுகிறேன் நன்றி வணக்கம்